அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்கவர்களே, நாம் பேசுகின்ற வார்த்தைகளில் அழகிய நடைமுறையை பின்பற்றுவது நம் மீது அவசியமாகும். காரணம், நாம் பேசுகின்ற வார்த்தைகளின் மூலம் நன்மைகளையும் சேகரிக்க முடியும், அதைவிட அதிகமாக தீமைகளையும் நாம் சேகரிக்க முடியும். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் எனக்கு மிக பிரியமானவரும் கியாமத் நாளில் எனக்கு மிக அருகில் அமர்ந்திருப்பவரும் எவரென்றால் உங்களில் அழகிய குணமுள்ளவர்களே யாவர். உங்களில் எனக்கு மிக வெறுப்பானவரும் கியாமத் நாளில் என்னை விட்டு மிக தூரமானவரும் எவரென்றால் அதிகமாக பேசுபவர்களும் நாவை வளைத்து சுழித்து கஷ்டப்பட்டு புதுமையாக பேசுபவர்களும் வாய் நிரம்பவும் வித்தியாசமான முறையில் பெருமையடித்தவர்களாக பேசுபவர்களும் ஆவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, நாம் பேசுகின்ற வார்த்தைகளில் அளவுகோலாக பேச வேண்டும், அழகிய நடைமுறைகளை பேச வேண்டும். அது அல்லாது மற்ற விஷயங்கள், தேவையற்ற விஷயங்களை பேசுவதும் பெருமையடித்தவர்களாக வித்தியாசமான புதுமை என்ற விதத்தில் பேசுவதும் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்தினை இல்லாமல் ஆக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது, தீமையும் சம்பாதித்து தருகின்றது. ஆக கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய நாவுகளில் பேச்சுக்களை நாம் அழகிய நடைமுறையில் ஆக்கிக் கொள்வோமாக. அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்து நாயகத்தினுடைய பிரியத்தை பெற்ற நல்லடியார்களாக நம்மை ஆக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.